இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை பெரம்பூர் SRP கோவில் தெருவில் அமைந்துள்ள நால்வர் திருமண மண்டபத்தில் மாபெரும் இலவச திருமண மங்கள சந்திப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் முதலியார்கள், வேளாளர்கள், பிள்ளைமார்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மங்கள சந்திப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. சென்னையில் சிறப்பாக நடைபெற்று வரும் அனைத்து முதலியார்கள், வேளாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டு இலவச மங்கள சந்திப்பு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். அதில் தலைவர் WP Palani Mudaliar அவர்களும், அவை தலைவர் கஜேந்திரபாபு முதலியார் அவர்களும், துணைத் தலைவர்கள் மற்றும் வழக்கறிஞர் சங்கர் முதலியார், பொதுச் செயலாளர் நங்கை மணிமுதலியார், பொருளாளர் பாபு முதலியார், துணைத் தலைவர் அன்புமணி முதலியார், மகளிர் அணிதலைவி திருமதி தேவகி வேணுகோபால், பூங்கொடி WT Venugopal Mudaliar இவர்கள் அனைவரும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மங்கள சந்திப்பு நிகழ்வினை தொடங்கி வைத்தனர். மற்றும் இந்நிகழ்வில் அனைத்திந்திய முதலியார் நன்னல சங்கத்தின் தலைவர் தயாளன், நிர்வாக தலைவர் வேணுகோபால், வழக்கறிஞர் விநாயகமூர்த்தி, சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் துணை தலைவர்கள் கருணாநிதி, தனபாலன், கிருஷ்ணா பாலாஜி, பொதுச் செயலாளர் ஹரிதாஸ், பொருளாளர் கோவிந்தசாமி, கொள்கை பரப்பு செயலாளர் பார்த்தசாரதி, துணை பொதுச் செயலாளர்கள் பாஸ்கர், சம்பத்குமார், ரவி சோமசுந்தரம், விழுப்புரத்தின் தலைவர் ஆதி மூலம் பழனி இவர்கள் அனைவரும் மங்கள சந்திப்பு நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மற்றும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி சிறப்பும் செய்யப்பட்டது. மற்றும் இந்நிகழ்வினை சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைவருக்கும் பொதுச் செயலாளர் CP Haridas Mudaliar அவர்கள் நன்றி மற்றும் பாராட்டு தெரிவித்துக் கொண்டார். அறுசுவை உணவுடன் விழா இனிதாக நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
திருமண மையம். நான் 38 வருஷமா இந்த தொழிலில் இருக்கிறேன். அப்புறம் அது இல்லாமல் நான் சுயசாய சங்கத்தினோட செக்ரட்டரி. என் தலைமையில் சங்கம் நடக்குது. இப்போ கோவிந்தராம சாமி வந்து ரொம்ப வருஷம் பழக்கம். அவர் இந்த சங்கத்துக்கு எங்களை கூப்பிட்டுருக்காரு. எங்களோட மொத்த உழைப்பு அவர் கொடுத்துருக்கோம். மென்மேலும் நிறைய சிறப்பு நாங்கள் எல்லாரும் இதில் பாடுபட ஒத்துழைப்பு.
நிலையம், திருவொற்றியூர். என் பேர் ஜெயந்தி. எல்லா வரன்களையும் எல்லா ஜாதி இனத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்னுடன் தொடர்பு கொள்ளலாம்.
2 வருஷமாக நடத்துகிறேன். பாலாஜி நகரில் ஆஃபீஸ் வச்சுருக்கேன். மொயிலாருங்களுக்கு மட்டும்தான் நான் ரொம்ப பார்க்கறதே, மொயிலாருங்க மட்டும்தான். நான் பாலாஜி நகர் கொளத்தூரில் ஆஃபீஸ் வச்சுருக்கேன். என் பேர் மஞ்சுளா, MK matrimony.
Malliswari. நான் வில்லிவாக்கத்துலேருந்து வரேன். என்னோட மேட்ரிமோனியோட நேம் வந்து ஸ்ரீ விநாயகா மேட்ரிமோனி. இங்கே வந்த அனைவருக்குமே என்னோட நன்றிகள். எல்லாமே சிறப்பாக பண்ணாங்க. பேரண்ட்ஸுங்கெல்லாம் வந்து ரொம்ப ஊக்குவித்தாங்க. இதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சாருங்க நல்லா ஒத்துழைச்சாங்க. அதனால இது எல்லாமே சக்ஸஸ் ஆகும்னு என்னோட நம்பிக்கை. ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் என்னுடைய பதிவு வந்து ராஜி திருமண தகவல் மையம் கொளத்தூர்ல வச்சிருக்கிறேன். நிறைய முதலியாருங்களுக்கு தான் நான் பார்ப்பேன். நானே முதலியார் தான். என்கிட்ட பதிவு பண்றவங்க வந்து பண்ணுவாங்க. எல்லாமே நான் நல்லபடியாக தான் செஞ்சு முடிப்பேன்.
உங்க பேர் சொல்லுங்க.
ராஜி திருமண தகவல் மையம், இந்திரா சிவானந்தம்.
அந்த மாதிரி சொல்லி சொல்லுங்க ஒவ்வொருத்தர்.